Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 28வது வசனம். நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம். பாருங்கள், எவ்வளவு ஒரு அழகான ஒரு வார்த்தை. நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார். இந்த நாளில் அந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நிச்சயமாய் கர்த்தர் நம்மோடே கூட இருக்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் குடும்பத்தோடே இருக்கிறார். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் கூட இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில பணம் இருக்கிறதை விட, பேர் புகழ் இருக்கிறதை விட, பல ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதுதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். பாருங்க, இந்த வார்த்தையை யார் சொன்னார்கள் என்றால் எதிரி வந்து சொல்லுகிறான். அன்றைக்கு பைபிளில் வாசிக்கிறோம், அன்றைக்கு ஈசாக்கு அவன் பஞ்ச காலத்திலே எகிப்து தேசத்திற்கு போய் தஞ்சம் புகரலாம் அவன் நினைச்சான். ஆனால் கர்த்தரோ அவனை தடுத்து, நீ எகிப்துக்கு போக வேண்டாம், நீ இதே தேசத்தில் இரு, நான் இதே தேசத்தில் உன்னை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பேன். இதே தேசத்தில் உன் தகப்பனாகிய ஆபிரகாமை போல உன்னை நான் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன். பாருங்க, இந்த ஈசாக்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு காரியத்தையும் அவன் செய்தான். அவனுக்கு விரோதமாக எதிரிகள் எழும்புனாங்க. அவன் துறவை தோண்டும் பொழுது அந்த துறவெல்லாம் அவங்க மூடிட்டே இருந்தாங்க. ஆனால் கர்த்தர் அவனுக்காக ஒரு துறவை ஏற்படுத்தி ரெகொபோத் என்கிற துறவை அவனுக்கு கொடுத்தார். இதை பார்த்த உடனே எதிரிகளுக்கு ஒன்றும் புரியலை. அப்போ பாருங்க, அந்த அபிமெலேக்கு எல்லாரும் வந்து சொல்கிறாங்க அவன்கிட்ட, உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, சில நேரத்தில் நீங்கள் இருக்கிற தேசத்தில் உங்களுக்கு எதிரான பல சூழ்நிலைகளும் பிரச்சனைகளும் எதிராக எழும்பலாம். அதை பார்த்துட்டு நான் இந்த இடத்த விட்டு காலி பண்ண நான் இன்னொரு இடத்துக்கு போக போகிறேன், நான் அங்கே போக போகிறேன், இங்கே போக போகிறேன்னு சொல்லி உங்கள் பயத்தினால அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் சூழ்நிலைகள் சாதகம் இல்லாததுனால நீங்கள் பல இடங்களுக்கு போக நினைக்கலாம். ஆனால் தேவன் உங்களை எந்த இடத்துல வச்சிருக்கிறாரோ அந்த இடத்துல சாட்சியாக இருங்க. உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கிறாரோ அதில் சாட்சியாக இருங்க. உங்களை எந்த சபையில் தேவன் நாட்டி வச்சிருக்கிறாங்களோ அங்கே சாட்சியாக இருங்க. எந்த குடும்பத்தில் உங்களை இணைச்சிருக்கிறாரோ அங்கே உண்மையாக இருங்க. உங்களுக்கு எதிராக யார் எழும்பினாலும் கர்த்தர் அவர்களோடு கூட கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை அவர்கள் காண கர்த்தர் உதவி செய்வார். ஹல்லேலூயா. நீங்கள் ஒரு நாள் சோர்ந்து போக வேண்டாம். பாருங்க, இவ்வளவு சூழ்நிலை வருது, இவ்வளோ எதிரிகள் இருக்கிறாங்க, ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? அந்த எதிரிகள் சொல்கிறாங்க, நிச்சயமாய் கர்த்தர் உம்மோட கூட இருக்கிறார். இன்றைக்கி நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், உங்களோடு கர்த்தர் இருக்கிறதை எதிரிகள் காண கர்த்தர் உதவி செய்வார். பாருங்க, எதிரிகள் காண உதவி செய்வார். இந்த குடும்பத்தோடு கர்த்தர் இருக்கிறார், இந்த மனிதனோடு கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் அவ்வண்ணம் உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறதை மற்றவர்கள் காண கிருபை தருவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஈசாக்கை போல் ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.